உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் எங்கன்னு சொன்னால் பரமேஸ்வரா சந்தி ஸ்ட்ரீட்ஸ் பேக்கன் காஃபேக்கன் இதில் நிற்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பி என்று சொல்லி ஒரு கடை இருக்குது. பி பி சின்ன பிள்ளைகள் திங்ஸ் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டை எப்பயுமே பரபரப்பாக தான் இருக்குது. இந்த பக்கத்தில் நோர்தர்ன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இங்கே நளின் இருக்குது, நளின் ஆயிட்டு. அப்படியே இது பரமேஸ்வரா சந்தி. பல பேருக்கு ஒரு ஃபெமிலியரான இடம் என்னன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகம் இதாலாம் போகிறது. இதால் போகணும்னு சொன்னால் பக்கத்தில் அந்த ஒரு 50 மீட்டர் இடைவெளியில் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தை பார்க்கலாம். இப்படியே இந்த ரோட் மிகவும் பரபரப்பான இடம். ஒரு பெட்ரோல் செட் இருக்குது. இது ஒரு பஸ் ஸ்டாண்ட். மேலே எதிரோன் மிக்சர் இருக்குது. எதிரோன் ப்ரொடக்ட் இதில் இருக்குது, போகலாம். அப்படியே போனோம்னா நாங்கள் நோர்த் பே இருக்குது. நோர்த் பே சூப்பர் மார்க்கெட். இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு பிரபலியமான சூப்பர் மார்க்கெட். அதே நேரம் நான் நினைக்கிறேன் இவங்களில் நல்ல சேல்ஸ் நடக்கும். ஏனென்றால் யூனிவர்சிட்டி பிள்ளைகளும் அதில் இருக்கிறதால இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இருக்குது. இங்கே நைட்டில் வந்த மனுஷனா வேண்டலாம். பாருங்க, ரெடி ஆகுறாங்க. நிறைய நிறைய கடைகள். இங்க பாருங்க, இந்த இன்ஜினியர்ஸ் கிச்சன் ஒரு கடை இருக்குது. இங்கால நைட்டில் வந்தால் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் நிறைய இருக்குது. இங்கே காளான் காளான் சாப்பாடு இருக்குது. நிறைய திங்ஸ். அதே மாதிரி இங்கால சைட்லேயும் சாப்பாடு கடைகள் இருக்குது. இதுதான் பரமேஸ்வரா சந்தியிலிருந்து கிட்டத்தட்ட நான் இப்போ தபால்பட்டி சந்தி வந்துடன் அந்த இடங்கள்ல இருக்கிற ஒரு நிலை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டேங்க. இப்போதைய அப்டேட் அது எல்லாமே மாறிக்குது. நான் யூனிவர்சிட்டியில் படிக்கிற காலத்தில் இந்த வித்தியாசமான இடங்கள் இப்போ எல்லாம் வித்தியாசமாக மாறிக்குது. ஸோ இப்படி இருக்குது நிலைமை. உங்களுக்கு இந்த இடங்களை தான் தபால்பட்டி சந்தி. உங்களுக்கும் ஞாபகங்கள் இருக்குமென்றால் கொமெண்ட்ஸில் அடிங்க. இந்த இடங்களை கண்ட ஞாபகங்கள், பார்த்த ஞாபகங்கள் இருக்கும் என்றாலும் இதான் எங்களோட தினேஷ் பேக்கரி இருக்குது. இதுவும் கம்ப்ளீட்டாக முடிக்கலை, கடைகள் கட்டி கொண்டிருக்கு. மேலே பிஎஸ்சி பேங்க், கமர்ஷியல் பேங்க். இப்படியே போய்க்கல இங்கே வெள்ளக்காரன் வந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள். இப்படி இருக்கு நிலைகள்.